அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல
உன்
வெளிச்சம் எழும்பி,
உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து,
சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து, நீதி உனக்கு முன்னாக செல்லும்.
உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும். கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே
கர்த்தருடைய மகிமை பின்னாக வந்து என்ன பண்ணும்? காக்கும். பாருங்க, இது நடக்கணும் அப்படின்னா அவர் என்ன செய்யறாரு? ஏசப்பா வந்து என்ன செய்றாரு? ஏசப்பா வந்து தொட்டு சுகமாக்குறார். ஏசப்பா வந்து தொட்டு சுகமாக்குறார். ஏசப்பா என்ன பண்ணாரு? வந்து தொட்டு சுகமாக்குறார். மத்தேயு 8வது அதிகாரம் 2-3 சொல்லப்பட்டிருக்கு. குஷ்டரோகி ஒருவன் வந்து, வாசிப்போம். குஷ்டரோகி ஒருவன் வந்து, ஆண்டவரே,
உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க
சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றார்.
உம்மால் ஆகும் என்றார். இயேசு தமது கையை
இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாக.
நீட்டி அவனை தொட்டு எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாக.
இப்ப என்ன பார்க்கணும்? இப்ப என்ன பார்க்கணும்? அந்த குஷ்டரோக வியாதியுடைய பகுதி பழைய ஏற்பாட்டுடைய பகுதியில் சாபம். அன்றைய நாட்களுடைய பகுதி அந்த குஷ்டரோகத்துடைய பகுதி இருந்துச்சுன்னா என்ன பண்ணணும்? தலையை சுத்திலும் உடம்ப மறைச்சு என்ன பண்ணணும்? துணியை போடணும். குஷ்டரோகி வரேன், குஷ்டரோகி வரேன். அப்போ அந்த சத்தத்தை கேட்டோன்னா வெளியே வேலை செஞ்சுட்டு இருக்காரு, உள்ள போயிடுவாங்க. அப்போ முதலாவது இயேசு ஒரு மனிதனை தொடும்போது அவனுடைய சாபமான வாழ்வை என் ஆண்டவர் மாற்றுகிறார்.
ஆமென்.
அப்போ சுக வாழ்வு துளிரிட போது துளிருகிற சூழ்நிலை வந்தது. இன்றைக்கு இயேசுவே வந்து உங்க சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்றுகிறார்.
ஆமென்.
இன்னைக்கு ஏசப்பா சொல்றாருன்னா, அவர் வந்து உன்னை தொட்டு சுகமாக்க விரும்புகிறார். அவர் தொடும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, உங்க வாழ்க்கையில் இருக்கிற சாபம் எல்லாம் என் ஆண்டவர் சொன்னாரு, நான் ஆசீர்வாதமாய் மாற்றுவேன்.
ஆமென்.
அவர் இன்னைக்கு உங்க மனசை தொடுறாரு. எப்போதும் தைரியத்தோட இருந்த மனசு இன்னைக்கு குளத்தை போல கலக்குது. ஏதாகிலும் எனக்கு ஒரு நன்மை என் பிள்ளைகளுக்கு உண்டாகாதா என்கிற ஏக்க பெருமூச்சியை ஏசப்பா கண்டாரு. அவர் சொன்னாரு, இன்னைக்கு நீங்க இந்த இடத்துல வந்திருக்கிறனால அவர் தொட்டு உங்களை சுகமாக்குறார். எவைகளில் இருந்து அப்படின்னா சாபத்திலிருந்து என் ஆண்டவர் உங்களை ஆசீர்வாதமாய் மாற்றுகிறார். இந்த 2025 இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு ஆசீர்வாதம் துளிரிட செய்வார். ரொம்ப முக்கியம். அவர் வந்து தொட்டு சுகமாக்கினா என்ன மாறுது?
தொட்டு
சாபம் மாறி ஆசீர்வாதம் உண்டாகுது. ரெண்டாவது பகுதி, அவர் வந்து தொட்டு சுகமாக்கினா. லூக்கா சுவிசேஷம் 4வது அதிகாரம் 38 39 சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அங்க பேதுருவின் மாமி உடைய பகுதிக்கு வீட்டுக்கு போனார். அப்ப பேதுருவின் மாமியுடைய வீட்டுக்கு போகும்போது பேதுருவின் மாமி அங்க ஜுரமா இருக்கிறாங்க.
ஜுரமாயிருக்கிறார்.
அப்ப ஜுரமா இருக்கிற மாமியார் படுத்திருக்கிறாங்க, ஜுரம் கொதிக்குது. மருமகனை ரெக்கமெண்ட் பண்றாரு, என்னது என் மாமியாருக்கு என்ன இல்ல உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்றாரு. இயேசு வந்து, அதை வாசிப்போம். அந்த வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை. இயேசு என்னன்னு
அவர் அவளிடத்தில் குனிந்து நின்று நின்று ஜுரம் நீங்கும்படி கட்டளையிட்டார்.
குனிந்து நின்று ஜுரம் நீங்கும்படி கட்டளையிட்டார்.
கட்டளையிட்டார்.
இப்ப என்ன பார்க்கணும், இயேசு வந்தா ஒண்ணு சாபம் மாறி ஆசீர்வாதம் உண்டாகுது. ரெண்டாவது, இயேசு வீட்டுக்குள் வந்தா பலவீனங்கள் நீங்குகிறது.
ஆவியை கொடாமல் பெலனும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள
ஆவியை கொடாமல் பலனும் அன்பும் தெளிந்த புத்தி உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார்.
ஆவியை
இப்ப என்ன கவனிக்கணும், இயேசு ரெண்டாவது வந்து தொட்டா வீட்டில் இருக்கிற வியாதி மாறும். இன்னைக்கு நிறைய பணச்செலவு எதுல? வியாதியில.
அந்த காலத்துல எல்லாரும் வெத்தலை பெட்டி வச்சிருந்தாங்க. அந்த வெத்தலை பெட்டியில அல்லது சுருக்கு பை வச்சிருந்தாங்க இடுப்புல. என்னது? வெத்தலை பாக்கு வச்சிருந்தாங்க. அப்ப காலத்தும் போக அதுல கொஞ்சம் போதையா இருக்கணும்னு புகையில வச்சாங்க. அதுக்கப்புறம் அது பாய்சனா மாறிடுச்சு. இப்போ நம்மால் ஒவ்வொருத்தரும் ஒரு பாக்ஸ் வச்சிருக்காங்க. எது? சளி டேப்லெட்டு, ஏதோ ஒரு டேப்லெட்டு கூடிய பகுதி வீட்டுக்குள்ள இல்லாம இல்லவே இல்லை.
இல்லை.
ஆனா ஏசப்பா வீட்டுக்குள்ள வந்தா ஒண்ணு சாபத்தை ஆசீர்வாதம் மாற்றுறது, ரெண்டாவது நம்முடைய பலவீனங்களிலிருந்து அவர் நம்மளை சுகமாக்குறார்.
ஆமென்.
மூணாவது பகுதி, அவர் வந்தா என்ன நடக்கும் சார் அப்படின்னா, லூக்கா 7வது அதிகாரம் 11ல இருந்து 15 வரைக்கும் சொல்லுது, இழந்ததை தருவார்.
ஆமென்.
ஏசப்பா வீட்டுக்குள்ள வந்தா இழந்ததை என்ன பண்ணுவாரு?
இழந்ததை தருவார். தருவார்.
தருவார். இப்ப என்ன பார்க்கணும், அந்த அம்மாவுக்கு தகப்பன் இருந்துச்சு, தாய் இருந்துச்சு, நம்பி வாழ்ந்தாங்க, சந்தோஷமா இருந்தாங்க. சின்ன பிள்ளையா இருக்கும்போது சந்தோஷம், வாலிபன் ஆகும்போது ஃப்ரெண்ட் இருந்தாங்க. எதிர்காலம் ஆகும்போது என்னாச்சு, புருஷன் இருந்துச்சு. அந்த புருஷனும் பாதியில போயிட்டான். இப்போ என்ன பார்க்கணும், புருஷன் பாதியில போயிட்டான், பிள்ளைய கொடுத்துட்டு போயிட்டான். பிள்ளைய புருஷன் வழியாக பார்த்து சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்த அந்த சகோதரி என்னாச்சுன்னா, இந்த பிள்ளை நிழல் கொடையில நிற்கிறதுக்கு சூழ்நிலை வரும்போது என்னாச்சுன்னா பிள்ளை மாண்டு போனான். அப்ப நான் கவனிக்கணும், இயேசு உங்ககிட்ட வந்தா நீங்க எதை இழந்தீங்களோ அதை அவர் தருவார். எல்லாம் தூக்கிட்டு ஓடுனாங்க. நான் ஏசப்பா மனுஷனா சொல்றேன், இயேசு அழாதே மட்டும் சொல்லலை, இயேசு அழாதே அப்படின்னு ஆறுதல் மட்டும் சொல்லலை.
அழாதே.
ஆறுதல் சொன்னது மாத்திரம அடுத்து போய் என்ன பண்ணனா, பானையின் மேல் கைகளை எது அந்த மகளுக்கு இழப்போ, எது அந்த மகளுடைய வாழ்க்கையுடைய பகுதி இல்லாமல் போனதோ அது மேல கை வச்சார். அப்ப ஏசப்பா மூணாவது பகுதி, அவர் வந்து கை வச்சா இழந்ததை தருவார். நான் பைபிள் வசனம் சொல்றேன், இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் மனுஷகுமாரன் உலகத்திற்கு வந்தார்.
இன்னைக்கு சொல்லணும், எதையெல்லாம் இழந்தீங்களோ அதெல்லாம் ஏசப்பா இந்த வருஷம் தரதுக்கு அவர் ஆயத்தம். முறுமுறுப்பு இல்லாம, மனஸ்தாபம் இல்லாம இயேசு சுவாமியை நீங்க தேடுனா போதும். ஒன்னே ஒன்று நடக்கும்போது இழந்ததை என் ஆண்டவர் தருவார். இழந்த சுகத்தை, இழந்த பலத்தை, இழந்த பணத்தை, இழந்த கௌரவத்தை, இழந்த மேன்மையை ஏசப்பா திரும்ப தருவதற்கு ஆண்டவர் இருக்கிறார். சார், நான் ஒருத்தர் தான் இயேசு தேடுறேன், யாரும் தேடலை, என்ன பிரதிபலன் அப்படின்னா, நீங்கள் அவரை தேடினதினால் தாலி பாக்கியத்தை ஏசப்பா காப்பாற்றினார். நீங்க தேடலை அப்பவே. அப்ப என்ன கவனிக்கணும், என்ன பாக்கியம் அப்படின்னா, இழப்பு வராம என் ஆண்டவர் பாதுகாத்தார். இப்ப தெய்வ மனுஷன் நான் சொல்றேன், இழப்பு வருவதற்கு காரணமாக இருந்த அசுத்த கிரியைகளுடைய பகுதி ஒன்று, இந்த பகுதியில் பிரச்சனை வருது. நல்லா பார்த்துக்கணும். இங்கே ரெண்டாவது பகுதி பிரச்சனை இங்கே வந்து வருது. மூணாவது பகுதி பிரச்சனை இந்த காதுலையும் போகுது. இன்னைக்கு இயேசப்பா உங்களை பார்த்து சொல்றாரு, அவர் இந்த வீட்டுக்குள்ள சாபத்தை மாற்றுகிறவரா, அவர் இந்த வீட்டுக்குள்ள பலவீனத்தை மாற்றுகிறவரா, ஏசப்பா இந்த வீட்டுக்குள்ள இழப்பை சரி செய்கிறவரா. அதனால இந்த மூன்று பகுதியிலையும் வருவது வியாதி இல்லை, இந்த மூன்று பகுதியிலையும் வருவது பிசாசுடைய தாக்குதல். அப்போ இன்னும் ஏசப்பாவை அதிகமாக தேடணும். அந்த வசனம் சொல்லுது, 58:9 சொல்றதுக்கு, நீ கூப்பிடுவாய். என்னது?
கூப்பிடுவாய்.
நீ கூப்பிடுவாய், அப்பொழுது அவர் என்ன பண்ணுவாரு?
மறு உத்தரவு.
மறு உத்தரவு கொடுப்பார். நீங்க கூப்பிடுறீங்க, அவர் மறு உத்தரவு கொடுக்க ஆயத்தம், பதில் சொல்ல ஆயத்தம். அவர் பதில் சொல்ல ஆயத்தம் ஆயிட்டு எப்படி தெரியுமா? எதிராளிக்கு கூட அற்புதம் பண்ணுவாரு.
அவர் பதில் கொடுக்கறது எப்படி தெரியுமா? எதிராளிக்கு அற்புதத்தை செஞ்சிருவார். நான் தேவ மனுஷனா ஒரு பைபிள் சொல்றேன். அவர் கெத்செமனே தோட்டத்தில் இருக்கிறாரு. இயேசு யாரு அப்படின்னா நான் தான். நான் தான் போர் வீரர்லாம் பின்னாடி விழுங்குறாங்க. போர் வீரர்லாம் பின்னாடி விழுந்து மாத்திரம் இல்லை, உடனே நம்மால் என்ன பண்ணாரு? பட்டயத்தை எடுத்தாரு. பேதுரு எடுத்து மல்குசருடைய காதை
வெட்டிட்டார்.
இப்ப பாருங்க, அவன் எதிராளி. ஆனா இயேசு அவசியமே இல்லை. இப்ப புடிச்சிட்டு போக வந்தவன், கைது செய்ய வந்தவன், கட்ட வந்தவன். ஆனா கட்ட வந்தவனுக்கும் ஏசப்பா அந்த இருட்டுல காதை என்ன பண்ணார் தெரியுமா? ஒரு வேத வல்லுநர் எப்படி சொல்றாங்க, தமிழ்ல ஒட்ட வைத்தார் அப்படின்னு இருக்கு. ஆனா ஹீப்ரு பைபிள்ல புதிய காதை உருவாக்கினார். கீழே விழுந்த தசையுடைய பகுதியை அவர் தேடலையாம். அப்ப என்னது புதிய
புதிய காது.
அப்ப நான் சொல்றத நீங்க கேட்டு தேவ மனுஷன் சொல்றத வார்த்தைய, போதிக்கிற மனுஷன் சொல்ற வார்த்தைய கேட்டு செயல்படும் போது எதிராளிக்கும் அற்புதம் செய்ய, எதிராளிக்கும் உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உங்களை ஆண்டவர் உயர்த்த ஆயத்தம். அப்ப வந்து நீங்க யாரோட இருக்கணும் அப்படின்னா, அவர் கூப்பிடும்போது, நீங்க கூப்பிடும்போது அவர் பக்கத்தில் இருக்கணும். அவர் பேசும்போது கேட்கிற காது இருக்கணும். டே ராகுல், என்ன கவனி, நான் ஒரு குட் நியூஸ் சொல்லிட்டு 10 மணிக்கு முடிக்க போறேன். ஒன்னே ஒன்று ராகுல், நான் பார்க்குறேன், உன் பக்கத்தில் ஒரு கலங்கரை விளக்கத்தை போல ஒரு விளக்கு சுற்றிக்கிட்டே இருக்கு. ஒரு பிளஸ்ஸிங் உன் தலைமையில இருக்குது. சேராத நபரோட சேராமல் உன்னை கொஞ்சம் பார்த்துக்கிட்ட அப்படின்னா வாழ்க்கையுடைய பாதை ரொம்ப பிரகாசம், ரொம்ப பிரகாசம். அப்போ என்ன கவனிக்கணும், என்னை ரொம்ப கவனிக்கணும். நீயா கெட்டு போக மாட்ட. ஊரில் உள்ள
பையங்க.
ஆளோட சார்ந்தீங்கன்னா என்ன ஆகிடும்? கெட்டு போகக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அப்போது நான் இப்படி சொல்லிட்டு முடிக்க போகிறேன். ஊறுகாவை தொடப்பு குச்சி வச்சா கெட்டு போகாதான். எது ஊறுகாய தொடப்பு குச்ச வச்சா என்ன ஆகாது? கெட்டு போகாது. ஆனா உன் கையை வச்சா
கெட்டு போகும்.
ஏ தொடப்பு குச்சி எவ்வளவு அழகா இருக்கு, எவ்வளவு அழுக்கா இருக்கு, அதுல கெட்டு போல.
ஜெபம் பண்ணிட்டு இந்த வா இங்கிட்டு.
அதுல என்னது, ஒரு மனுஷனுடைய கைப்படும்போது கெட்டு. அப்புறம் என்ன கவனிக்கணும், என்ன கவனிக்கணும், நம்ம யாரோட சேர்றோம், யாரோட ஐக்கியமா இருக்கோம். எனக்கு நிறைய பேர் பழக்கம் இருக்குப்பா. நான் அந்த மதுரை எனக்கு தெரிஞ்ச ஆட்களை கூப்பிட்டாவே நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் நான் ஒரு வார்த்தை சொல்கிறேன், முன்னேற்றத்துக்காக இவர் போல அனுபவம் இருக்கிற ஊழியக்காரரோட தான் தொடர்பு வச்சுருக்கேன். என்னை விட அனுபவம் நிறைஞ்ச ஆள். நான் இவரை பின்னாடி நின்னேன்னா என் தவறை நான் சரி பண்ணிக்கலாம். எனக்கு கீழே உள்ள ஆளுகிட்ட நான் என்ன பண்ண மாட்டேன், நான் கூப்பிட்டா பேசுவேன், எல்லாம் செய்வேன், உதவியெல்லாம் செய்வேன். அவங்களோட நான் ஐக்கியமாக எனக்கு ஆண்டவர் ஒரு பதவி கொடுத்துருக்காரு, தீர்க்கதரிசனம். அவர் ஆண்டவர் உனக்குன்னு ஒரு உயர்வை வைத்திருக்கிறார். அதனால் நீ ஆண்டவரை பிடிச்சுக்கோ, பெரிய பாக்கியம். ஜெபம் பண்ணுவோமா?
இந்த வேலை பண்ணிடுங்க.
இவைகளுக்காக முடிவு.